இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை ஊற்றின முருங்கைக்கீரை பொரியல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முட்டை போட்ட முருங்கைக்கீரை பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் நான் கிள்ளி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு ஒரு ஆறு பல்லு தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நான் இதை வந்து நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் வந்து நல்லா அயன் சக்தி இருக்குது. இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வந்து வெங்காயம் பூண்டு காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் முருங்கைக்கீரை அலம்பி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு அதேற்ற மாதிரி போட்டுக்குங்க. முருங்கைக்கீரை போட்டுக்குவோம். நல்லா ஆஞ்சி காம்போட காம்போட இருந்தால் நல்ல பெஸ்ட்டு. உங்களுக்கு இலையை மட்டும் கிள்ளாமல் காம்போட இருந்தால் நல்லது. நீங்கள் பொடி அந்த காம்பு இருக்கும் பாருங்கள், அதோட நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. இந்த முருங்கைக்கீரையில் வந்து அயன் சக்தி இருக்குது. பிள்ளைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இது முடி வளர்ச்சி கூட நல்லது முருங்கைக்கீரை. நீங்கள் தினைக்குமே நம்ம ஒரு கப்பு முருங்கைக்கீரை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து தண்ணியை வந்து தெளிச்சுக்குவோம். ரொம்ப இது வேணாம், ஊற்ற வேணாம், அப்படியே தெளிச்சுக்குவோம். ஒரு ரெண்டு கை தண்ணி தெளிச்சுக்கலாம். முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு தன்மை இருக்கும், அதுலேயே லைட்டாக உப்பு இருக்கும். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப கீரைங்களை எப்பவுமே உப்பு வந்து நிறைய போட்டோம்னா நிறைய த இருக்கும். சரிசமமாக போடக்கூடாது, ஒரு அரைவாசி கால்வாசி தான் போடணும். உப்பு வந்து கீரை சமைச்சோம்னா கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கணும். இப்போ நம்ம இது நல்லா வந்து கீரை வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா வந்து முருங்கைக்கீரையில் கொஞ்சம் தண்ணி தெளித்தோம், அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து முட்டை ஊற்றிக்கலாம். ஒரு நான் மூணு முட்டை ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வந்து முட்டையோட அந்த கீரை நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ வந்து ஒரு மூணு ஸ்பூன். இது வந்து இப்போ வந்து சும்மா தண்ணி விடாமல் நம்ம வந்து அப்படியே கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி விடாமல் ஒரு மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றி வச்சுக்கோங்க.
தேங்காவை மிக்சியில் வந்து சும்மா தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு சுற்று சுற்றி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் முட்டை போட்டுருக்கோம் நம்ம இந்த கீரையில். இப்போ முட்டை போட்ட முருங்கைக்கீரை நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.